ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதிமூன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். காத்திருப்பதற்கு முன்பு முன்னேற்பாடு செய்யுங்கள். தந்தை குழந்தைகளை பார்த்து எப்பொழுதும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஒவ்வொரு குழந்தையும் தற்சமய உலகின் அனைத்து ஆத்மாக்களை விட உயர்ந்தவர்களாக இருக்கிறாங்க மற்றும் எதிர்காலத்திலும் உலகம் மூலமாக பூஜைக்குரியவர்களாகவும் ஆகிறாங்க. அந்த மாதிரி அனைத்து உயர்ந்த மகிமைக்குரிய மற்றும் பூஜைக்கு தகுதியான யோகி ஆத்மாக்கள், ஞானம் நிறைந்த ஆத்மாக்கள், தெய்வீக குணங்கள் உள்ளவங்க எப்பொழுதும் உலக சேவாதாரி பாப்தாதாவின் அன்பு மற்றும் சகயோகத்தில் இருக்கும் அந்த மாதிரி குழந்தைகளை பார்த்து தந்தைக்கு எவ்வளோ குஷி ஏற்படுது. வரிசைக்கிரமமாக இருந்த போதிலும் முயற்சியில் கடைசியில் இருக்கும் மணி கூட உலகின் எதிரில் மகான் ஆவாங்க. அந்த மாதிரி தன்னுடைய மகா நிலையை, தன்னுடைய மகிமையை உணர்ந்த நிலையில் நடந்து கொண்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. அல்லது போக போக தன்னை சாதாரணமாக நினைத்து விடுகிறீர்களா? ஆன்மீக தந்தை மூலமாக கிடைச்சிருக்கும் ஆன்மீக வாழ்க்கை, ஆன்மீக காரியம் சாதாரணமானது அல்ல. மாலையில் கடைசியில் உள்ள மணியையும் இன்று வரை பக்த ஆத்மாக்கள் பயபக்தியோடு கண்களில் ஒத்திக்கிறாங்க. ஏன் அப்படின்னா கடைசி எண்ணில் இருப்பவரும் பாப்தாதாவின் கண்களின் நட்சத்திரம், கண்ணின் மணி. அந்த மாதிரி கண்ணின் மணி இன்று வரையிலும் கூட கண்ணில் வைக்கப்படுது. தன்னுடைய உயர்ந்த பாக்கியத்தை தெரிஞ்சுக்கிட்டு வர்ணனை செஞ்சுக்கிட்டே அறியாதவர்களாக ஆகிடாதீங்க. ஒரு தடவையாவது மனதால் உண்மையான உள்ளத்தோடு தன்னை தந்தையின் குழந்தை அப்படின்னு நிச்சயம் செஞ்சீங்க அப்படின்னா அந்த ஒரு நொடியினுடைய மகிமை மற்றும் பிராப்தி மிக பெரியது. ஒரு தடவையாவது மனதால் உண்மையான உள்ளத்தோடு தன்னை தந்தையினுடைய குழந்தை அப்படின்னு நிச்சயம் செஞ்சீங்க அப்படின்னா அந்த ஒரு நொடியினுடைய மகிமை மற்றும் பிராப்தி மிக பெரியதுன்னு சொல்கிறாங்க பாபா. நேரடியாக தந்தையினுடைய குழந்தை ஆவது எவ்வளவு பெரிய லாட்ரி அப்படின்னு தெரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. ஒரு நொடியில் சூத்திரனிலிருந்து பிராமணன் அப்படிங்கிற பெயர் சூட்டப்பட்டுடுது. உலகம் மாறிடுது, சமஸ்காரம் மாறிடுது. பிறகு பார்வை, உள் உணர்வு, நினைவு அனைத்தும் ஒரு நொடி விளையாட்டில் மாறிடுது. அப்படிப்பட்ட மாதிரி உன்னதமான நொடியை மறந்துடுறீங்க.
உலகத்தினர் இன்று வரையிலும் மறக்கலை. நீங்கள் ஆத்மாக்கள் சுற்றி வந்து மாறியும் விட்டீங்க, ஆனால் உலகத்தினர் மறக்கலை. இப்போ உங்கள் அனைவருடைய பாக்கியத்தை வர்ணனை செஞ்சு அந்த அளவு குஷி அடைகிறாங்க. பகவானே கிடைத்து விட்டார் அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்பொழுது உலகத்தினரே மறக்கலையோ, நீங்கள் சுயம் அனுபவம் நிறைந்தவங்க, அனைத்தையும் பிராப்தி செய்யும் ஆத்மாக்கள் இருந்தும் ஏன் மறந்துடுறீங்க? மறக்கக்கூடாது, ஆனால் மறந்துடுறீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. இந்த புது வருடத்தில் பாப்தாதாவுக்கு என்ன புதுமையை காண்பிக்க போறீங்கன்னு கேட்குறாங்க. என்ன நேரம் கொடுத்திருந்தோமோ அதன்படியே அனைவரும் சம்பூர்ணமாகத்தான் தென்படணும். லட்சியத்துக்கு ஏற்ற மாதிரி அனைத்து பிராமண ஆத்மாக்களுக்கும் அவங்களுடைய முயற்சி முழுமையாக ஆகியிருக்கணும். நீங்களும் மாற்றத்திற்காக தயாராக இருக்கீங்க இல்லையா? இப்பொழுது என்ன நேரம் கிடைச்சிருக்குதோ அது பிராமணர்களின் சுய முயற்சிக்காக அல்ல. ஆனால் ஒவ்வொரு எண்ணம் ஒவ்வொரு வார்த்தை மூலமாக வள்ளலின் குழந்தைகள் நீங்கள் அடைஞ்சிருக்கிற கஜானாக்களை உலக ஆத்மாக்களுக்கு வழங்குவதற்காக இருக்குது. இந்த அதிகப்படியான நேரம் உங்களுடைய முயற்சிக்காக அல்ல, ஆனால் மற்றவர்களுக்காக நேரம், குணம் மற்றும் பொக்கிஷத்தை கொடுப்பதற்காக இருக்குது. தந்தை எந்த காரியத்துக்காக நேரம் மற்றும் பொக்கிஷத்தை கொடுத்தாரோ அதற்கு பதிலாக ஒருவேளை தனக்காக நேரம் மற்றும் செல்வத்தை ஈடுபடுத்துறீங்க அப்படின்னா இதுவும் நம்பிக்கை வைத்து உங்களிடம் கொடுத்து வைக்கப்பட்டதை மோசம் செய்வது அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. இந்த விசேஷ வருடம் பிராமண ஆத்மாக்கள் மகாதானி வரதானி ஆவதற்காக இருக்குது. இந்த மாதத்தில் விசேஷமாக யோகாவினுடைய நிகழ்ச்சி, அடுத்த மாதத்தில் விசேஷமாக சேவையினுடைய நிகழ்ச்சி என்று நீங்கள் நிகழ்ச்சிகளை தயாரிக்கிறீங்க இல்லையா? அதே மாதிரி நாடக திட்டப்படி இந்த அதிகப்படியான நேரம் நீங்கள் மகாதானி ஆவதற்காக கிடைச்சிருக்கு. இதுவரை பழைய பேச்சு, பழைய விஷயங்கள், பழைய பழக்க வழக்கங்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் நன்றாக தெரிஞ்சிருக்கீங்க. இந்த வருடத்தின் நேரம் இதற்காக அல்ல. எப்படி தந்தையின் எதிரில் தன்னை சமர்ப்பணம் செஞ்சிருக்கீங்க, அதே மாதிரி இப்போ தன்னுடைய நேரம் மற்றும் அனைத்து பிராப்திகளாகிய ஞானம், குணம் மற்றும் சக்திகளை உலக சேவைக்காக சமர்ப்பணம் செய்யுங்க. என்ன எண்ணம் எழுதோ அதை இது உலக சேவைக்கானதாக இருக்குதா அப்படின்னு சோதனை செய்யுங்கன்னு சொல்கிறாங்க பாபா.
அந்த மாதிரி சேவைக்காக அர்ப்பணம் ஆகும் பொழுது நீங்கள் சுலபமாக முழுமையாகிடுறீங்க. எப்படி எப்பொழுதாவது ஏதாவது சேவையில் முக்கியமான நிகழ்ச்சியை செய்கிறீங்க அப்படின்னா அந்த முக்கிய காரியத்தில் பிஸியாகும் காரணத்தினால தன்னுடைய ஓய்வு அல்லது தனக்காக பிராப்தி செய்விக்கும் விஷயங்கள் அல்லது நடைமுறையில் மற்ற ஆத்மாக்கள் மூலமாக வரும் சிறு சிறு சோதனைகள், தடைகள் மீது கவனம் செலுத்தலை தவிர்க்கிறீங்க. ஏன்னா செய்ய வேண்டிய முக்கியமான காரியத்தை எப்பொழுதும் எதிரில் வைக்கிறீங்க மற்றும் பிஸியாக இருக்கீங்க. தனக்காக நேரத்தை பயன்படுத்தாமல் விசேஷமாக சேவையில் ஈடுபடுத்துறீங்க. அதே மாதிரி இந்த புதிய வருடத்தில் ஒவ்வொரு வினாடி மற்றும் எண்ணம் சேவைக்காக இருக்குது அப்படிங்கிற நினைக்கிறதுனால இந்த காரியத்தில் பிஸி ஆகிறதுனால சோதனைகளை, தடைகளை அவை ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி கடந்து செல்வீங்க. இந்த விஷயம் எப்படி இருந்தது மற்றும் என்ன ஆனது அப்படிங்கிற எண்ணம் கூட வராது. தன்னை சமர்ப்பணம் செய்கிறதுனால இந்த சேவையின் ஈடுபாட்டில் வந்திருக்கும் சிறிய மற்றும் பெரிய பரீட்சைகள் மற்றும் சோதனைகள் தானாகவே அகன்றிடும். எப்படி நெருப்பில் போடப்பட்ட ஒவ்வொரு பொருளின் பெயர் ரூபம் மாறிடுதோ அதே மாதிரி சோதனை தடையின் பெயர் ரூபம் மாறி பிராப்தியின் ரூபமாக ஆயிடும். மாயா அப்படிங்கிற வார்த்தையால் பயப்பட மாட்டீங்க. எப்பொழுதும் வெற்றி அடைபவர் ஆவதினுடைய குஷியில் நடனமாடிக்கிட்டே இருப்பீங்க. மாயாவை தன்னுடைய வேலைக்காரர் அப்படின்னு அனுபவம் செய்வீங்க. அப்படின்னா மாயா வேலைக்காரரா அல்லது அதை கண்டு பயப்படுவீங்களான்னு கேட்குறார். நீங்கள் சேவையில் சமர்ப்பணம் ஆயிடுங்க. பின்பு மாயா தானாகவே சமர்ப்பணம் ஆயிடும். ஆனால் நீங்கள் சமர்ப்பணம் ஆவதில்லை. அதனால் மாயாவை மிக நன்றாக வாய்ப்பை எடுத்துக்குது. சான்ஸை எடுக்கும் காரணத்தினால மாயா பிராமணர்களுக்கும் சான்சலர் ஆயிடுது. மாயாவை சான்சலர் ஆக விடாதீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. நீங்களே சேவையினுடைய சான்ஸை எடுத்து சான்சலர் ஆகுங்க. அதிகப்படியான நேரம் ஏன் கிடைச்சிருக்கு என்று இப்பொழுது தெரிந்ததா? இப்பொழுது எந்த புகாரும் செய்யாதீங்க. நேரத்தின் கணக்குப்படி ஒவ்வொருவருக்கும் கம்ப்ளீட் ஆகணும். கம்ப்ளீட் ஆத்மா ஒரு பொழுதும் கம்ப்ளைண்ட் செய்யாது. இந்த மாதிரி ஆகிடும், ஆகத்தான் செய்து அப்படிங்கிற இந்த வார்த்தைகளை சொல்லாதீங்க. புதிய வருடம் புதிய வார்த்தைகள் மற்றும் புதிய அனுபவம் இருக்கணும். பழைய பொருளை பத்திரமாக வைத்திருப்பது நல்லது தான், ஆனால் உபயோகிப்பதற்கு நன்றாக இருப்பதில்லை. அப்படின்னா ஏன் உபயோகிக்கிறீங்க? ஐயாயிரம் வருடங்களுக்காக பத்திரமாக வைத்திடுங்க. ஆனால் பழவைகளின் மீது அன்பு வைக்காதீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. எப்பொழுதும் பக்த ஆத்மாக்கள், யாசிக்கும் ஆத்மாக்கள் மற்றும் தாகத்தில் இருக்கும் ஆத்மாக்களின் எதிரில் தன்னை சாட்சாத்து தந்தை மற்றும் சாட்சாத்கார மூர்த்தி அப்படின்னு புரிந்து நடந்துக்குங்க.
இந்த மூன்று வரிசைகளும் மிக நீளமானது. இந்த வரிசையை அகற்றுவதில் ஈடுபடுங்க. தாகத்தில் இருக்கும் ஆத்மாக்களின் தாகத்தை தணியுங்க. யாசிப்பவர்களுக்கு தானம் கொடுங்க. பக்தர்களுக்கு பக்தியின் பலனாக தந்தை கிடைப்பதற்கான மார்க்கத்தை சொல்லுங்க. இந்த வரிசையை முழுமாக்குவதில் பிஸியாக இருந்தீங்க அப்படின்னா தனக்காக ஏன் எப்படி அப்படின்னு எழும் வரிசை முடிவடைந்துடும். நேரத்துக்காக காத்து கொண்டு இருக்காதீங்க. ஆனால் மூன்று விதமான ஆத்மாக்களையும் முழுமையாக்கும் முன்னேற்பாட்டில் இருங்க. இப்போது விநாசம் எப்போது ஏற்படும் அப்படின்னு கேட்க மாட்டீங்களே. ஏன் எப்படியேனும் வரிசையை அகற்றி விட்டீர்கள் அப்படின்னா மாற்றம் ஆவதற்கான நேரமும் முடிவடைந்து விடும்னு சொல்கிறாங்க பாபா. சங்கமயுகத்தினுடைய நேரம் சத்தியுகத்தை விட உயர்ந்ததாக அனுபவமாகவில்லையா? விநாசம் எப்பொழுது ஏற்படும் அப்படின்னு கேட்குறீங்கன்னா களைப்படைஞ்சிட்டீங்க, அதனால தான் கேட்குறீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. தந்தைக்கு குழந்தைகள் மேல் அதிக அன்பு இருக்குது. தந்தைக்கு இந்த சந்திப்பு மிகவும் பிடிச்சிருக்குது மற்றும் குழந்தைகளுக்கு சொர்க்கம் மிகவும் பிடிச்சிருக்குது. சொர்க்கமும் இருபத்தோரு பிறவிகளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இந்த சங்கமயுகம் கிடைக்காது. ஆகையினால களைப்படைஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. சேவையில் ஈடுபட்டுட்டீங்க அப்படின்னா பிரத்யக்ஷ பலனை அனுபவம் செய்வீங்க. எதிர்கால பலனும் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. ஆனால் பிரத்யக்ஷ பலனின் சுகத்தின் அனுபவம் முழு கல்பத்தில் கிடைக்காது. ஆகையினால பக்தர்களினுடைய கூக்குரலை கேளுங்க. இரக்க மனமுடையவர் ஆகுங்க. மகாதானி ஆகுங்க. மகான் புண்ணிய ஆத்மாவின் பங்கை செய்யுங்க அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. அந்த மாதிரி தந்தையின் கட்டளைப்படி நடக்கும் திட எண்ணம் இருக்கின்ற மற்றும் ஒரு நொடியில் கட்டளைப்படி நடக்கிறவங்களுக்கு தந்தைக்கு சமமாக எப்பொழுதும் உலகத்துக்கு நன்மை செய்யும் பெரும் வள்ளல், மகான் வரமளிப்பவர் மற்றும் அனைவரையும் சம்பன்னம் ஆக்கக்கூடியவர்களுக்கு எப்பொழுதும் தன்னை சேவையிலேயே ஈடுபடுத்தி கொண்டிருப்பவர்களுக்கு அந்த மாதிரி தந்தைக்கு சமமான குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். தாதிகளுடன் அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. அனைவருக்கும் ஒரு விஷயத்தின் காத்திருத்தல் இருக்குது. அந்த விஷயம் எது? அது நான் யார் அப்படிங்கிற தொடக்கத்தின் விடுகதை. அதுதான் கடைசி வரையிலும் இருக்குது. அனைவருக்கும் முடிவாக எதிர்காலத்தில் நான் யார் அல்லது மாலையில் நான் எங்கே இருக்கிறேன் அப்படிங்கிற இதன் காத்திருத்தல் தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த காத்திருத்தல் எப்பொழுது முடிவடையும்? எட்டில் யார் இருப்பாங்க? நூறில் யார் இருப்பாங்க? பதினைந்தாயிரத்துக்கோ கேள்வியே இல்லை அப்படின்னு அனைவரும் மற்றவர்களுடன் உரையாடல் செய்கிறீங்க.
வெளிநாட்டினர் நாங்கள் எந்த மாலையில் இருப்போம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. மேலும் தொடக்கத்தில் வந்தவங்க, கடைசியில் வந்தவங்க முதல்ல இருக்க முடியும் அப்படிங்கிற இதையும் யோசிக்கிறாங்க. எங்களுடைய இடம் இருக்குதா அல்லது கடைசியில் வந்தவர்களுக்காகவா அப்படின்னு ஒன்றும் தெரியல அப்படின்னு யோசிக்கிறாங்க. கடைசியில் என்னதான் கணக்கு? இவை அனைத்தும் தந்தையிடம் இருக்குது தான் இல்லையா? இன்னும் நிச்சயம் செய்யப்படலை. நீங்கள் அனைவரும் கூட ஓவிய போட்டிக்கான படத்தை எப்படி தேர்ந்தெடுத்தீங்கன்னு கேட்குறாங்க. முதல்ல கொஞ்சம் படங்களை பிரித்து தனியாக எடுத்தீங்க. பின்பு அதிலிருந்து முதல், இரண்டாவது மற்றும் மூன்றாவது மூன்றாவது எண் கொடுத்தீங்க. முதல்ல தேர்ந்தெடுத்து பிரிக்க வேண்டியதாக இருக்குது. பிறகு வரிசை கிரமம் நிச்சயிக்கப்படுது. அப்படி இப்பொழுது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க, ஆனால் நிச்சயிக்கப்படலைன்னு சொல்கிறாங்க பாபா. பிற்காலத்தில் வர்றவங்களுக்கு என்ன ஆகும்? எப்பொழுதும் சில இடங்கள் கடைசி வரையிலும் இருக்கும். முன்பதிவு நடக்குது என்றாலும் கடைசி வரையிலும் கொஞ்சம் கோட்டா வச்சிருப்பாங்க. அது கோடியில் சிலர், சிலரிலும் சிலராக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது, நீங்கள் அனைவரும் எந்த மாலையில் இருக்கீங்கன்னு கேட்குறாங்க பாபா. தங்கள் மேல் நம்பிக்கை வைங்க, ஏதாவது அந்த மாதிரி அதிசயமான விஷயம் நடக்கும். அதன் ஆதாரத்தில் உங்கள் அனைவருடைய நம்பிக்கை நிறைவேறியே தீரும். அஷ்ட ரத்னங்களின் விசேஷம் ஒரு விசேஷமான விஷயத்தினால் இருக்குது. அஷ்ட சக்திகள் என்ன? அஷ்ட சக்திகள் என்னென்ன இருக்குதோ அவைதான் இவர்களுடைய நினைவு சின்னம். அந்த ஒவ்வொரு சக்தியும் அவங்களுடைய வாழ்க்கையினுடைய நடைமுறையில் தென்படும்னு சொல்கிறாங்க. ஒருவேளை நடைமுறை வாழ்க்கையில் ஒரு சக்தி கூட குறைவாக தென்படுது அப்படின்னா, எப்படி ஒருவேளை சிலையில் ஒரு கை துண்டிக்கப்பட்டிருக்குது அப்படின்னா பூஜைக்குரியவராக ஆகிறது. அதே மாதிரி ஒருவேளை ஒரு சக்தியாவது குறைவாக தென்படுது அப்படின்னா அஷ்ட தேவதைகளுடைய பட்டியலில் இதுவரை நிச்சயிக்கப்படலை அப்படின்னு தான் சொல்வோம். இரண்டாவது விஷயம், அஷ்ட தேவதைகள் பக்தர்களுக்காக விசேஷமாக இஷ்ட தேவதைகளுக்காக நம்பப்படுறாங்க. இஷ்ட தேவதை அப்படின்னா மகான் பூஜைக்குரியவங்க. இஷ்ட தேவதை மூலமாக ஒவ்வொரு பக்தருக்கும் ஒவ்வொரு விதமான விதி மற்றும் சித்தி பிராப்தியாகும். இங்கேயும் யார் அஷ்டரத்தனமாக இருப்பாங்களோ அவங்க பிராமண பரிவாரத்தின் எதிரில் இப்போ கூட இஷ்டமானவராக, அதாவது ஒவ்வொரு எண்ணம் மற்றும் நடத்தை மூலமாக விதி மற்றும் சித்திக்கான வழிகாட்டுபவராக அனைவர் எதிரிலும் எப்பொழுது கூட அதே மாதிரியே மகானாக ஏற்றுக்கொள்ளப்படுவாங்க. அப்படி அஷ்ட சக்திகளும் நிறைந்திருக்கும். ஈஸ்வர குடும்பத்தின் எதிரில் இஷ்டமானவர், அதாவது உயர்ந்த ஆத்மா, மகான் ஆத்மா, வரதானி ஆத்மாவினுடைய ரூபத்தில் இருப்பாங்க. இதுவே அஷ்ட ரத்னங்களின் விசேஷம்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது.
பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. உலகின் வைப்ரேஷன்ல இருந்து மற்றும் மாயாவிடம் பாதுகாப்பாக இருப்பதற்கான வழி எப்பொழுதும் ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற இந்த முழு லைஃப்லேயே இருந்தீங்க அப்படின்னா மாயாவின் விதவிதமான தாக்குதலிருந்து பாதுகாப்பாக இருக்க முடியும். எப்படி எப்பொழுது போர்க்காலத்தில் குண்டுகள் போடுறாங்க அப்படின்னா பூமிக்கடியில் போயிடுறாங்க. அதனால் அந்த குண்டுகளினுடைய பாதிப்பு அவங்களுக்கு ஏற்படுறது கிடையாது. அது மாதிரி எப்போ ஒருவரின் லைஃப்லேயே இருந்தீங்க அப்படின்னா உலகியல் வைப்ரேஷனில் இருந்து மாயா கிட்ட இருந்து பாதுகாப்பாக இருப்பீங்க. எப்பொழுதும் பத்திரமாக இருப்பீங்க. தாக்குவதற்கு மாயாவுக்கு தைரியமே இருக்காது. ஆகினால தந்தையினுடைய நினைவு அப்படிங்கிற முழு லைஃப்லேயே மூழ்கிருங்க. இதுதான் பாதுகாப்புக்கான சாதனம் அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. இரண்டாவது, தந்தையின் நெருக்கமான ரத்தனங்களினுடைய அடையாளம். தந்தையின் நெருக்கத்தில் இருப்பவர்களின் மேல் தந்தையின் சத்தியமான தொடர்பின் தாக்கம் ஏற்பட்டு, சத்தியமானவரின் தொடர்பினுடைய தாக்கம் ஆன்மீக நிலை. அப்படி நெருக்கமான ரத்தினங்கள் எப்பொழுதும் ஆன்மீக நிலையில நிலைச்சிருப்பாங்க. உடல்ல இருந்து கொண்டே விலகி இருப்பவராக ஆன்மீக நிலையில் நிலைத்திருப்பாங்க. உடலை பார்த்து கொண்டும் பார்க்காமல், மேலும் ஆத்மா எது கண்களில் புலப்படாததோ அது பிரத்யட்சமாக தென்படணும். இதுதான் அதிசய காணியமாகும். ஆன்மீக மகிழ்ச்சியில் இருக்கிறவங்க தான் தந்தையின் துணைவனாக ஆக முடியும். ஏன்னா தந்தை பரமாத்மாவாக இருக்கிறாங்க. மூன்றாவதா பாபா சொல்கிறாங்க, பழைய உலகத்தின் அனைத்து கவர்ச்சியில் இருந்தும் விடுபட்டு இருப்பதற்கான சகஜமான யுக்தி நாம் அழியாத பொக்கிஷத்தின் அதிபதிகள் அப்படிங்கிற போதையில் எப்பொழுதும் இருங்க. தந்தையினுடைய பொக்கிஷமான ஞானம், சுகம், சாந்தி, ஆனந்தம் மற்றும் அனைத்து குணங்களும் நம்மளுடையது. குழந்தை தந்தையின் சொத்துக்கு இயல்பாகவே அதிபதி ஆகிறாங்க. அதிகாரி ஆத்மாவுக்கு தன்னுடைய அதிகாரத்தின் போதை இருக்கு. போதையில அனைத்தும் மறந்துடுது இல்லையா? எந்த நினைவும் இருப்பதில்லை. நான் மற்றும் தந்தை இந்த ஒரு நினைவு மட்டும் இருக்கட்டும்னு சொல்றாங்க. மேலும் இதே நினைவு மூலம் பழைய உலகத்தின் கவர்ச்சியிலிருந்து தானாகவே விடுபட்டுடுவீங்க. போதையில் இருப்பவர்களின் எதிரில் இலக்கும் எப்பொழுதும் தெளிவாக இருக்கும். பரிஸ்தா மற்றும் தேவதை ஆவதுதான் இலக்குன்னு சொல்றாங்க பாபா. நான்காவதா, ஒரு வினாடியினுடைய அதிசயமான செயல் மூலமா மதிப்புடன் தேர்ச்சி பெறுபவராக ஆகணும். ஒரு வினாடியின் செயலானது இந்த நேரம் உடல்ல வருவது மற்றும் அடுத்த நேரம் உடல்ல இருந்து விலகி உடலற்ற நிலையில் நிலைத்திருப்பது. இந்த ஒரு நொடியின் காரியத்தின் பயிற்சி உடையவராக இருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. எப்பொழுது விரும்புகிறீங்களோ, எப்படி விரும்புகிறீங்களோ அதே நிலையில நிலைத்திருக்க முடியணும்.
கடைசி பரீட்சை ஒரு நொடிக்கானதாக இருக்கும். அந்த ஒரு நொடியில் குழப்பத்தில் வந்தால் தோல்வி அடைஞ்சிருவீங்க. ஸ்திரமாக இருந்தால் தேர்ச்சி பெற்றுடுவீங்க. அந்த மாதிரி கட்டுப்படுத்தும் சக்தி இருக்குதா? இப்போது அந்த மாதிரியான பயிற்சி தீவிரமான ரூபத்தில் இருக்கணும். எவ்வளோ குழப்பம் இருக்குமோ அந்தளவு தன்னுடைய மனநிலை மிக அமைதியானதாக இருக்கணும். எப்படி கடல் வெளியில் சப்தம் நிறைந்ததாக இருக்குது, உள்ளே முற்றிலும் அமைதி இருக்குது. அந்த மாதிரி பயிற்சி வேணும்னு சொல்கிறாங்க பாபா. கட்டுப்படுத்தும் சக்தி இருக்கிறவங்க தான் உலகை கட்டுப்படுத்த முடியும். யார் தன்னை கட்டுப்படுத்த முடியாதவரோ அவர் உலக ராஜ்யம் எப்படி செய்வாங்கன்னு கேட்குறாங்க பாபா. உள்ளடக்கும் சக்தி வேணும். ஒரு நொடியில் விஸ்தாரத்திலிருந்து சாரத்தில் சென்றிடணும் மற்றும் ஒரு நொடியில் சாரத்திலிருந்து விஸ்தாரத்தில் வந்துடணும். இதுதான் அதிசயமான காரியம்னு சொல்கிறாங்க. அதீந்திரிய சுகம் அப்படிங்கிற ஊஞ்சலை ஆடிக்கொண்டே இருங்க. உங்களை அனைத்து ஆத்மாக்கள் சுகத்தில் ஆடிக்கொண்டிருப்பதை பார்த்து துக்கமானவர்கள் சுகமானவர்களாக ஆகிடணும். உங்களுடைய கண்கள், வாய், முகம் அனைத்தும் சுகம் கொடுக்கணும். அந்த மாதிரி சுகம் நிறைந்தவராக ஆகுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. அந்த மாதிரி யார் சுகம் நிறைந்தவர்களாக ஆகுறாங்களோ அவங்களுக்கு எண்ணத்தில் கூட துக்க உணர்வுகள் வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. நல்லது. வரதானம். தந்தை மற்றும் சேவையில் மூழ்கி இருக்கக்கூடிய தடையற்ற நிரந்தர சேவாதாரி ஆகுக. தடையற்ற நிரந்தர சேவாதாரி ஆகணும் அப்படின்னா தந்தை மற்றும் சேவையில் மூழ்கி இருக்கணும்னு சொல்கிறாங்க பாபா. எங்கு சேவையினுடைய ஊக்கம் இருக்குதோ அங்கே அநேக விஷயங்கள்லேருந்து சுலபமாகவே விலகிடுவாங்க. ஒரு தந்தை மற்றும் சேவையில் மூழ்கி இருந்தீங்க அப்படின்னா தடையற்றவராக, நிரந்தர சேவாதாரியாக, சுலபமாக மாயாவை வென்றவராக ஆயிடுவீங்க. அவ்வப்பொழுது சேவையினுடைய வடிவம் மாறுது, மேலும் மாறிக்கொண்டே இருக்கும். இப்போ உங்களுக்கு அதிகமாக கூற வேண்டியதாக இருக்காது. ஆனால் அவங்க இது உயர்ந்த காரியமாகும், எனவே எங்களையும் சகயோகி ஆக்குங்க அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. இது நேரத்தினுடைய அருகாமையினுடைய அடையாளம். எனவே மிகுந்த ஊக்கம் உற்சாகத்தோடு சேவை செஞ்சு முன்னேறி சென்று கொண்டே இருங்கன்னு சொல்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: நிரம்பிய நிலையில் நிலைத்திருங்க. இயற்கையின் குழப்பத்தை கடந்து செல்லும் மேகத்திற்கு சமமாக அனுபவம் செய்யுங்கன்னு சொல்கிறாங்க பாபா. நிரம்பிய நிலையில் நிலைத்திருங்க. இயற்கையின் குழப்பத்தை கடந்து செல்லும் மேகத்துக்கு சமமாக அனுபவம் செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.